தற்சார்பு பசுமை பொருளாதாரத்துக்கு வரணும். எப்படி செய்வா சீமான்? அதை நான் சொன்னேன்னு வச்சுக்க, அவனே சிந்திச்ச மாதிரி அங்கே பேசிட்டு வருவான். நான் பணம்பால் தென்னம்பால்ங்கிற சொல்லையே தமிழ்நாட்டில் முத முதல்ல அறிமுகப்படுத்தினவன் உங்க பிள்ளை நான் தான். அதை தம்பி அண்ணாமலை நாங்கள் வந்த கல்கடி திறப்போம் பணம்பால் தென்னம்பால். மோடியே பேசுறாருங்க ஆடு மாடு வளர்க்கணும்னு. அதை நான் சொன்னா சரி என்கிட்ட அதிகாரம் இல்லை. நீங்க ஏன் வளர்க்கணும்னு சொல்றீங்க? வளங்க வளங்க. என்னுடைய தம்பி களஞ்சியம் அவர்கள், நீங்கள் அறிந்தவரை அவர் ஒரு திரைப்பட இயக்குனர், நடிகர், இப்படிதான் நீங்க பார்த்திருக்கீங்க. அவர் இந்திய கடற்படையில் பணியாற்றிய ராணுவ வீரர் என்பதை நீங்க நினைவில் வச்சுக்கணும். அந்த இராணுவ பயிற்சி எப்படி தெரியும்னா, அவர்கிட்ட ஒரு ஒழுங்கு இருக்கும். படத்தை இயக்கும் போது கூட நேர்த்தியா இருக்கும், ஒழுங்கு இருக்கும். ஒரு இராணுவ வீரன் போலவே தன் வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போகிற என் தம்பி எல்லா களங்களிலும் மக்களின் பிரச்சனைக்கு களத்தில் நின்று போராடிய ஒரு போராட்டக்காரன். நானும் அவனும் இரத்த உறவு கிடையாது, லட்சிய உறவில் அண்ணனும் தம்பியும். உலகத்திலே போராளிகளுக்கு இரத்த உறவை விட லட்சிய உறவு மேலானது. இப்ப என் தம்பிலாம் எப்படி இவர் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க? அவர் இவர் எங்க அண்ணன் வினோத்து, இவங்கெல்லாம் என்ன தெரியுமா? எங்க அண்ணன் வினோத்குமார்லாம் தேர்தல் பாதை திருடர் பாதை, அந்த தேர்தல் அரசியலை புறக்கணித்து நின்றவர் தான் என் தம்பி. ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், தம்பி அம்பேத்கர் நீங்க நல்லா படிச்சிருக்கிறது? ஆ படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன். அதிகாரம் மிக வலிமையாக நான் அண்ணன் சொல்லியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? ஆமாண்ணே ஆமாண்ணே. எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார். அப்ப என்ன தம்பி செய்யலாம்னு? ஆமாண்ணே அதிகாரம்னு. அப்ப வந்தவர் தான் என் பக்கத்துல. அதுக்கு முன்னாடி தேர்தல் புறக்கணிப்பு, தேர்தல் புறக்கணிப்பின் மூலமாக புரட்சியை உண்டு பண்ண முடியும் என்று நம்பியவர்களில் என் தம்பி ஒருத்தர். எங்க தாத்தா கலியபெருமாள் உங்களுக்கு தெரியுமில்ல, பொது உடைமை போராளி. எங்க அண்ணன் தமிழரசன். இவங்க எல்லாம் தேர்தல் அரசியலை புறக்கணித்து புரட்சிகர புரட்சிகர மக்கள் ஆயுதம் தாங்கிய கிளர்ச்சியின் மூலமா விடுதலை பெறுவதுன்னு நினைச்சாங்க. எங்க தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமண மண்டபத்துல ஒரு சிவப்பு துண்டை போத்திட்டு உட்கார்ந்துருந்தாரு தாத்தா கலியபெருமாள். நான் இப்ப சின்ன ஆளு, ரொம்ப இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி போயிட்டு இருந்தேன். டே இங்க வாடான்னு கூப்பிட்டு அப்படி ஒரு புத்தகம் வச்சிருந்தாரு ஒரு இது பைக்கில், இதை வச்சுக்கடா படிச்சுக்கடா அப்படின்னு. இவ்வளவுதான் இப்பவும் இருக்கு அவருடைய சுய வாழ்க்கை வரலாறு, சின்ன புத்தகம் தான். அதை அதுல கடைசி பத்தியை படிச்சீங்கன்னா, மக்களை அணிதிரட்டி அரசியல் படுத்தாமல் உன்னால் புரட்சியை முன்னெடுக்க முடியாது. படிச்சேன், செஞ்சுக்கிட்டு இருக்கேன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருபது ஆண்டுகளை நீங்க என்ன கண்டீங்க? என்ன கண்டீங்க நீங்க? இருபது ஆண்டுகளை என்ன பார்த்தீங்க? என்ன இந்த பாரத நாடு ஒரு பத்தங்களும் அரையங்களும் வளர்ந்தது என்று ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா? ஒண்ணும் கிடையாது. அதே வறுமை, அதே ஏழ்மை, அதே பசி, அதே வேலையின்மை. பணம் செல்லாது என்று அறிவித்ததும் சரக்கு மற்றும் சேவை வரி, இந்த ஜிஎஸ்டி வரியும் தான் இந்திய நாட்டின் பொருளாதாரத்தை மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு ஆளாக்கிருச்சுன்ட்டு உலக வங்கி சொல்லுது. அதுக்கு இந்த சங்கிகள் என்ன சொல்லுவார்கள்? ஒன்றும் இல்லை, ஒரு கேள்வியும் இல்லை, ஒரு கேள்விக்கு பதிலும் இல்லை. எதை பற்றியுமே பேச முடியாத இவர்கள் சாலை ஓரங்களில் நீங்க பாத்தீங்கன்னா அழகான மாடல் யார் என்று தேர்வு செய்வதற்கு மாடல் அழகி போட்டிகள் நடத்துவார்கள். தொலைக்காட்சி நீங்க பார்க்கலாம். அப்படியே வந்து போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இவங்க ரோடு ஷோ அப்படி வர டாட்டா காட்ட வந்து பத்தாண்டுகளில் இந்த மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை இவ்வளவு செஞ்சிருக்கோம், இவ்வளவு கொண்டு வந்திருக்கோம், இத்தனை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம், விவசாய பொருள்களுக்கு இவ்வளவு விலை உயர்வு விலை நிர்ணயிச்சிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் இங்க இங்க தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் டெல்லியில விவசாயி வீதியில் நின்று போராடிட்டு இருக்கேன். ஒரு அடிப்படை கேள்வி தானே, விவசாயி வீதிக்கு வந்துட்டான்னா அது நாடா எப்படி இருக்கும்? அது சுடுகாடு தானே. உனக்கு சோற போடுவேன், அவன் அவனுக்காக போராடிட்டு இருக்கான். நாங்கள் விளைய வைக்க பொருளுக்கு ஒரு நியாயமான விலையை நிர்ணயம் செய்ய, அக விலையை தீர்மானம் செய்யணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல தேர்தல் நிற்கும் போது ஐயா மோடி கொடுத்த வாக்குறுதி தான் நான் வந்து அதை உறுதி செய்வேன் என்று. பத்தாண்டுகள் கழிச்சு இப்பவும் அதே கோரிக்கை வச்சு போராடும் போது தாக்குதல், துப்பாக்கி சூடு, உயிர் பலி இதான் நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு பதவி தான் வேணும்னா நான் ஒரு கட்சியில, என் தம்பி ஒரு கட்சியில சேர்ந்து எம்பி எம்எல்ஏ அமைச்சராகி போயிருக்கலாம். இல்ல பணம் தான் வேணும்னா கூட்டணி வச்சுக்கிட்டு போயிருக்கலாம். கோடி கோடியா கொட்டி தர ஆள் இருந்தது. அரை விழுக்காடு இருக்கிறவனுக்கு ஐநூறு கோடினா ஏழு விழுக்காடு இருக்கிறவனுக்கு எவ்வளவு ஒரு கொடுத்துருப்பான்னு பாத்துக்க. செய்யலை. ஏன்? தன்மானமிக்க ஒரு தலைவனின் பிள்ளைகள் நாங்க. அதுதான் அதுதான் அப்படிப்பட்ட தலைவனின் மக்கள் நாங்கள். என்ன முடிவெடுக்கிறோம்? எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் வேணாம், நாங்க தெருக்கோடியில் நின்றாலும் சரி உண்மையாகவும் நேர்மையாகவும் என் மக்களுக்காக நின்றுட்டு போயிடுவோம்னு நினைக்கிறோம். ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு ஐயா மோடி அறிவிச்சார்ல, அதுக்கு முன்னாடி யாருடைய ஆட்சி? மன்மோகன் சிங் ஐயா ஆட்சி. அப்ப ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்காம இருந்த ஆட்சி இது காங்கிரஸ் கட்சி ஆட்சி. ரெண்டு கோடி பேருக்கு வேலைன்னு சொல்லி இன்னும் கொடுக்காம இருக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. மறுபடியும் மறுபடியும் இந்த கட்சி ஆட்சிகளையே நீங்க தேர்வு பண்ணிட்டு இருந்தா எப்படி? இந்தியாவை யார் ஆள்றதுன்னு கேட்ட, ஏன் நீ ஆண்டா என்ன ஆகும்? சரிஞ்சு விழுந்துருமா இந்தியா? என்ன யாரும் ஆளலாம். அதான் இந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கான அதிகாரம்னா அதுதானே. நாங்க உங்க பிள்ளைகள் ஒரு கோட்பாட்டை வைக்கிறோம். நாட்டின் பிரதமர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு எந்த பிரச்சனைக்கு முதல்ல வந்து எவன் நிக்கிறானோ, எவன் போராடுறானோ, அந்த பிரச்சனையை தீர்க்க எவன் முன் வந்து நிக்கிறானோ அவன் தான் நாட்டின் முதன்மை அமைச்சர், அவன் தான் நாட்டின் பிரதமர். பிரச்சனையை தர்றவன் இல்ல பிரதமர். வஞ்சிக்கப்படுகிற இனமாக தமிழினம் இருக்கிறது. சுற்றி இறக்கையில் எல்லா இறகுகளையும் பிடுங்கிவிட்டு பறை என்று சொன்னால் பறவை எப்படி துயரப்படுமோ அப்படி எல்லா வழிகளிலும் எல்லா உரிமையும் பறித்து கொண்டு கல்வி உரிமை, மருத்துவ உரிமை, மின் உற்பத்தி விநியோக உரிமை, சாலை ஓடுதல் பராமரித்தல் உரிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு என்னுடைய வரி மொத்தத்தையும் வாரி சுருட்டி கொண்டு போய் கொண்டுவிட்டு பேரிடர் காலங்கள், புயல், மழை, பெருவெள்ளம் சிக்கி தவிக்கிற காலங்களோட எங்களுக்கு இவ்வளவு பொருள் சேதம், உயிர் சேதம், இழப்பு, இதுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடியை தமிழ்நாடு அரசு கேட்டதாக சொல்கிறது. ஆனால் ஒன்றும் தரல, ஒன்றும் தரல. மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மராட்டிய மாநிலத்திலே என்னரும் தம்பி தங்கைகளே, விளம்பர பலகைகளில் மராட்டிய மொழியில் எழுதி வைக்கவில்லை என்றால் இரண்டு மடங்கு சொத்து வரி என்று சட்டம் போட்டான். ஒரே நாள்ல உங்க மயம் மாத்தி காட்டுறேன் பாருங்க. இந்த தெருக்களில் எல்லாம் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையை தூய தமிழில் மாத்தி காட்டுறேன் பாருங்க.
முடியலையா அரசே செலவு பண்ணி மாத்திரும். மாத்திட்டு பில்லை கொண்டு கொடுத்துரும். கட்டு தொகைந்தா இவ்வளவு ரசீது இவ்வளவு செலவு பண்ணிருக்கு கொடுத்துரும். ரொம்ப கட்டளை திமிர் பண்றான்னா பெரிய பூட்டை போட்டு சாவி எடுத்துட்டு போயிடும். கடைக்கு மின்சாரம் வராது, தண்ணீர் வராது, நீ ஜெனரேட்டர் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான். கடையை பூட்டிட்டு போயிட்டே இருப்பான். அரசு உத்தரவு போட்டுரும், இந்த கடையில பொருள் வாங்கினா கைது பண்ணி உள்ள போட்டுருவேன். என்ன பண்ணுவ நீ? கேட்க கஷ்டமா இருக்குல்ல. தமிழை மீட்க வழி இல்லை. என் தாய்மொழி செத்து போயிட்டா, செத்து போயிட்டா நான் செத்து போயிருவேன். மொழி சிதைந்து அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கேன், உன் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது. அப்ப என்ன பண்ணும்? மீட்கணும். ஏன் மீட்கணும்? என் பிறவி கடமை. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், என்னிலும் இளைய இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் சிந்திச்சு பார்க்கணும். என் தம்பி புரட்டாசுரி சொல்லுவான்ல, ஆஹ் நீங்க தப்பாட்டம் பண்றீங்க, அழிச்சு கிழிச்சு முதல்ல இருந்து எழுதுங்க, மறுபடியும் சாப்பிட்றேன் பாருங்க. அப்படி ஒண்ணுல இருந்து எழுதல, ஒரு புள்ளியிலிருந்து தொடங்குகிறீர்கள் உங்கள் புரட்சிகர பயணத்தை என்பதை நீங்கள் முடிவு செஞ்சுக்கணும். உங்களுடைய மொழியை மீட்கணும், உங்களுடைய கலை இலக்கிய பண்பாட்டை காக்கணும், உங்களோட வரலாற்றை பதிவு செய்யணும், உங்களுடைய வழிபாட்டை மீட்கணும். உங்கள் வழிபாட்டில் உங்கள் தாய்மொழி அங்கு இருக்கணும். எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க. உன் தொன்று தொட்ட வேளாண்மையை மீட்கணும், பாதுகாக்கணும். உன்னுடைய காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலை வளம், கடல் வளம் இவற்றை பாதுகாக்கணும். உனக்கு கடல் இருக்கு, அதுல உரிமை இருக்கா? உன்னால மீன் பிடிக்க முடியுதா? நீ மீன் பிடிக்க போகும்போது உன் படகுல ஏறி சிங்கள ராணுவ வீரன் இரும்பு கம்பியால் அடிக்கிறான் போது அடி வாங்கின அவனுக்கு தான் வலிக்கணுமா? அதே ரத்தம் உன் உடம்புல ஓடுது, உனக்கு அந்த வலியை உணர முடியாதா உன்னால? இது நான் பிறந்த இனத்தின் பிரச்சனை, என் நாட்டு குடிகளின் பிரச்சனை என்று என்னைக்கு நீ எண்ணுகிறாயோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும், தீர்வு எட்டப்படும். இந்த காவலர்களை பாருங்கள், எல்லா காலங்களிலும் வெளியில் வெயில்ல நிற்பாங்க. மழையா வெயில்ல நிக்க, மழையில் நனையணும், வெயில்ல நிக்கணும். ஒரு தலைவன் செத்தா நிக்கணும், அவன் பிறந்த நாள்னா நிக்கணும், அவன் கல்யாணம்னா நிக்கணும், அவன் வீட்டு காது ஊத்துனா நிக்கணும், எல்லாத்துக்கும் பாடுபடணும். நீ நல்லா ஆழ்ந்து பார், இந்திய நாட்டில் பாதுகாப்பு பணியை செய்யற ராணுவ வீரனு கூட ரெண்டு மாசம் லீவ் இருக்கு. நீதி வழங்கக்கூட நீதி அரசர்களுக்கு கூட ஏப்ரல் மே கோர்ட்டு ரெண்டு மாசம் லீவு அப்படின்னு இருக்கு. ஆனா காவல்துறைக்கு விடுமுறை இருக்கா? இல்ல. அப்படி கொளுத்துகிற வெயிலிலும் கொட்டுகிற மழையிலும் பனியிலும் நனைந்து கொண்டு நாட்டு மக்களின் பாதுகாப்பை செய்கிற காவல்துறை வீரர்கள் ஒவ்வொருவரும் புரட்சியாளர் தான். நமக்குள்ள ஒரு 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 நோய் இருக்கு. ஒரு உணவு விடுதியில சாப்பிட்டுட்டு நல்லா பரிமாறினார்னா அவருக்கு ஒரு அஞ்சு ரூபா டிப்ஸ் கொடுப்போம். அதே அஞ்சு ரூபாய காவல்துறை கொடுத்தீங்கன்னா அதை லஞ்சம்னு சொல்லுவோம். இந்த பார்வை மாறணும். இப்ப இந்த தேர்தல் பணி, இந்த வெயில்ல நிக்கிறார் பாருங்க. இப்ப அவசரமா அவருக்கு சிறுநீர் கழிக்கணும், எங்க போவாரு? எங்க போவாரு? வெயில்ல நிக்கிறார், நாக்கு வரணும், தண்ணியார் கொடுப்பா? நாம தான் கொடுக்கணும். நிக்கிறவன் நம்ம சொந்தக்காரன், நம்ம சித்தப்பன், மாமன், மச்சினன், பெரியப்பன், நம்ம அக்கா தங்கச்சி என்று கருதி என் அன்பு உடன் பிறந்தார்கள். குறிப்பாக நாம் தமிழர் பிள்ளைகள் சாலையில் நின்று பணி செய்கிற இந்த காவலர்களுக்கு, தேர்தல் நேரத்திலே பணி செய்கிற துணை ராணுவ வீரர்களுக்கு, இந்த காவலர்களுக்கு தண்ணீர் கொடுங்கள், பழச்சாறு கொடுங்கள், கரும்புச்சாறு கொடுங்கள். தங்கைகள் நின்றால் உங்கள் வாழ்விடங்களில் அவர்களுக்கு கழிப்பிடத்தை காட்டி, தங்கையே உனக்கு தேவையினால் இதை பயன்படுத்திக் கொள், அக்கா இதை பயன்படுத்திக் கொள் என்று சொல்லுங்கள். இதுதான் தமிழனின் மாண்பு, மரபு என்பதை மனதில் வையுங்கள்.
நீங்கள் இந்த காவலர்களை நினைச்சு கொண்டு இது பண்ணாதீர்கள். தமிழ் தேசிய அரசு, நாம் தமிழர் கட்சி அரசு மலரும் போது காவலர்களை கையெடுத்து வணங்குகிற நிலைக்கு மாற்றுவேன். இந்த ஆட்சியாளர்களின் ஏவல் துறையாக இல்லாமல் உண்மையிலேயே காவல்துறையாக அவர்கள் பணி செய்வார்கள், பணி செய்வார்கள். அந்த நிலையை நம்மால் உருவாக்க முடியும். அதெல்லாம் தான் மாற்றம் என்று நாங்கள் சொல்வதற்கு காரணம் அதெல்லாம் தான், அதெல்லாம் தான். காவல்துறையின் நெஞ்சிலே நான் கண்காணிப்பு கருவி வைப்பேன் என்று சொன்னபோது சிரித்தவர்கள் ஏராளம். இப்போது வைத்துக் கொண்டு வருகிறார்கள் அங்கொன்று இங்கொன்றுமாக. என் நாட்டையே இரண்டு கண்களால் பார்க்கிற மாதிரி ஐநூறு கோடி செலவழிச்சா போதும், எல்லா இடத்திலையும் கண்காணிப்பு கருவி, சிசிடிவி கேமரா பொருத்திடும். நீ தாலி எடுத்துக்கிட்டு ஓடுறது, பெண்ணு கையை பிடிச்சி தகராறு பண்றது, குறுக்கு மறுக்க வண்டியை ஓட்டிட்டு போறது, எல்லாத்தையும் ஒரு இடத்துல உட்காந்து ரெண்டு கண்ணு பார்த்துட்டு இருக்கும். I am வாட்சிங், I am the big boss அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பான். ஓட முடியாது, ஒளிய முடியாது. நீ அறுபது கிலோமீட்டர் வேகத்துல போகணும்னு நான் சட்டம் போட்டுருவேன். இந்த பாதையில ஒரு வளைவு போடுவேன், அதுல வந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்தை கடக்கும் போது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் கடக்கவும். நீ எவன் பாக்குறான்ட்டு சருன்னு போவேன். அந்த இடத்துல வந்து ஒருத்தர் குறுக்க வந்து நிற்பார். வாங்க, இப்படி ஓரமா வாங்க, இங்க வாங்க. ஏன் இந்த மாதிரி வீதியில என் காவலர்களை நிக்க விட மாட்டேன். என்ன பண்ணுவாய் சீமான்? சாலை ஓரத்துல அங்க எங்கும் சிசிடிவி கருவியை பொருத்தி விட்டு கண்காணிப்பு கேமராவை அங்க வச்சு விட்டுருவேன். நூறு கிலோமீட்டர் கண்காணிக்கிற மாதிரி ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல இப்படி வச்சு நல்லா குளிரூட்டப்பட்ட அறைகளை அவங்களுக்கு வச்சு இப்படி உட்கார வச்சிருவேன். பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இங்க இங்க பாருங்க, ஐநூத்தி ஒண்ணு தமிழ்நாடு இந்த வண்டி அறுபது கிலோமீட்டர் அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்துல போறான் அப்படின்னு டக்குன்னு அங்க இருக்கிற காவலருக்கு போயிடும். போனோடனே அவர் குறுக்க வந்து இங்க வாங்க, இந்த போட்டோ கேமரா எல்லாம் சக்கு சக்குன்னு படம் எடுக்கும். இந்த மாதிரி எல்லாம் இந்த விளங்காத திராவிட மாடல் ஆட்சி நினைச்சிடாத. இது தமிழர் தமிழர் அறம் சார்ந்த ஆட்சி, தப்பிக்கவே முடியாது. நீ அங்க என்ன அங்க போய் குறுக்க போய் நீத்து வண்டி இங்கிட்டு வா தம்பி, இங்கிட்டு வாப்பா, நீ அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்துல வந்திருக்காங்க. இல்ல சார் இங்க வா, இந்த பந்திரிக்கையில பத்தில. ஆமா சார், நீ அறுபது கிலோமீட்டருக்கு வேக மேல வேகமா வந்ததுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தண்டம், பொய் சொல்லிட்டா பாரு இல்லைன்னு அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தண்டம். சார் காசு இல்லை, அப்போ வா ஆறு மாசம் உள்ள இரு போ, உனக்கு சோறு போடுற தண்ணி கொடுக்கறது எங்களுக்கு தண்டம், உள்ள போ. இந்த வேலையை செய்யலைன்னா இந்த சமூகத்தை செதுக்க முடியாது. இதுக்கு பேர் என்ன? தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை.